எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கேரா அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஐயா, நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், என்னை விளையாட விடுங்கள் என்று அச்சிறுவன் கெஞ்சி முறையிட்டான். இதற்கு முன்னால் ஒருவரை கூட அந்த சிறுவன் அவ்வாறு கெஞ்சி பார்த்ததே இல்லை. அந்த பயிற்சியாளர், சரி தம்பி, விளையாடு பார்க்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள், என்னுடைய கணிப்புகளை மீறி இருக்கிறேன் என்பதையும் பள்ளியின் மானம் உன் கையில் என்பதையும் மறந்து விடாதே, என்னை ஏமாற்றி விடாதே என்று பயிற்சியாளர் சிறுவனிடம் சொன்னார். ஆட்டம் துவங்கியது. அச்சிறுவனோ ஆவேசமாக விளையாடினான். பந்து அவனிடம் வந்த போதெல்லாம் ஒரு கோல் போட்டான். இனி சொல்ல என்ன இருக்கிறது? அவன்தான் சிறந்த ஆட்டக்காரனாகவும் ஆட்டத்தின் கதாநாயகனும் ஆனான். அவனது அணியின் மிக சிறந்த வெற்றி அடைந்தது. ஆட்டம் முடிந்ததும் அந்த பயிற்சியாளர் அவனிடம் சென்று, தம்பி, எனது வாழ்வில் நான் எப்படி இவ்வளவு தவறான கணிப்பு செய்திருக்கிறேன்? நான் இதற்கு முன்பு ஒருபோதும் நீ இவ்வாறு விளையாடி பார்த்ததே இல்லை. என்ன ஆயிற்று? நீ எப்படி இவ்வளவு சிறப்பாக விளையாடினா என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், ஐயா, எனது அப்பா இன்று என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றான். அந்த பயிற்சியாளர் திரும்பி அவனது தந்தை வழக்கமாக உட்கார்ந்திருக்கும் இடத்தை பார்த்தார். அங்கே யாருமே இல்லை. தம்பி, உன்னுடைய அப்பா நீ பயிற்சி செய்யும் போதெல்லாம் வழக்கமாக அங்கே தானே உட்காருவார். ஆனால் அங்கே இன்று யாரையுமே காணவில்லையே என்று கேட்டார். ஐயா, நான் ஒன்றை மட்டும் எப்போதுமே உங்களிடம் கூறியதில்லை. எனது அப்பா கண் தெரியாதவர். 4 நாட்களுக்கு முன்னால் அவர் இறந்து போய்விட்டார். இன்றுதான் முதல் முறையாக அவர் மேலிருந்து என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று அந்த சிறுவன் பதிலளித்தான். உள்ளார்ந்த தூண்டுதல், இன்டர்னல் மோட்டிவேஷன். உள்ளார்ந்த தூண்டுதல் என்பது நல் விளைவிற்காகவோ அல்லது வெற்றி அடைவதற்காகவோ இல்லாது ஒரு செயலை செய்து முடிப்பதால் வரும் முழுமையான உள் திருப்தியாகும். ஒரு செயலாற்றலால் வரும் உணர்வு. வெறுமன ஏதோ ஒரு இலக்கை அடைந்து விட்டோம் என்பதால் வருவதல்ல. ஒன்றுக்கும் ஆகாத இலக்கை அடைவதால் திருப்தி அடையும் உணர்வு கிடைக்காது. உள்ளார்ந்த தூண்டுதல் பல காலம் நீடித்து நிற்கும். ஏனென்றால் இது உள்ளுக்குள் இருந்து வருவது, சுய தூண்டுதலாக மாறுவது. செயல் தூண்டுதலை அடையாளம் காண வேண்டும். அதை இடைவிடாது வெற்றி அடையும்படியாக பலப்படுத்த வேண்டும். உங்களுக்கு முன்னால் உங்களது இலக்குகளை எழுதி வையுங்கள். காலையும் மாலையும் அவற்றை படியுங்கள். அங்கீகாரமும் பொறுப்புமே இரண்டு முக்கிய தூண்டுதல்களாகும். அங்கீகாரம் என்பது பாராட்டப்படுவதும் மரியாதையோடும் கௌரவத்தோடும் நடத்தப்படுவதும் வாழும் சூழலோடு முழுவதுமாக ஒன்றியிருக்கும் உணர்வை பெறுவதும் ஆகும். பொறுப்பு என்பது ஒருவருக்கு உடைமையையும் சொந்தத்தையும் பற்றிய உணர்வை தருகிறது. பிறகு அவர் பெரியதொரு காட்சியின் மூலமாக முக்கியமான அங்கமாவார்.
பொறுப்பின்மை என்பது ஒருவரை தூண்டுதலற்றவராக்கி செயலிழக்க செய்துவிடும். பணம் சார்ந்த பரிசுகள் தற்காலிகமானவை, குறுகிய காலத்தவை. அவை நாள்வட்டத்தில் திருப்தியை தருவதில்லை. மாறாக ஒரு எண்ணம் செயல்பட தொடங்குவதை பார்க்கும்போது அதுவே உணர்ச்சி பூர்வமான ஒரு திருப்தியை தரலாம். மக்கள் தாங்கள் வெறும் பொருட்களைப் போல் நடத்தப்படுவதில்லை என்பதை உணர்கிறார்கள். அவர்கள் தங்களை பயனுள்ள தகுதியுடையதொரு குழுவின் அங்கமாக எண்ணுகிறார்கள். சரியானதை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வே தூண்டுதல் தருவதாகும். செயல் தூண்டுதலிலிருந்து செயல் தூண்டுதல் அற்ற நிலை வரை உள்ள 4 படிநிலைகள். செயல் தூண்டுதல் இருந்தும் திறமையில்லாதிருத்தல், மோட்டிவேட்டட் இன்எஃபெக்டிவ். ஒரு தொழிலாளி அவரது வேலை காலத்தில் எப்போது மிகவும் அதிகமாக செயல் தூண்டப்படுகிறார்? அவர் அந்த நிறுவனத்தில் சேரும்போதுதான் மிகவும் அதிகமாக செயல் தூண்டப்படுகிறார். ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவரை வேலைக்கு அமர்த்தி கொண்டதன் மூலம் முதலாளி சரியான முடிவைத்தான் எடுத்திருக்கிறார் என்பதை நிரூபிக்க அவர் விரும்புகிறார். அவர் செயல் தூண்டப்பட்டிருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அந்த இடத்திற்கு புதியவர் அவர். ஆதலால் அவருக்கு என்ன செய்வது என்று புரியாது. ஆகவே அவர் திறமையற்றவராக இருக்கிறார். இந்த நிலையில்தான் தொழிலாளி மிகவும் திறந்த மனதுடனும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனதுடனும் நிர்வாகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு தக்கவாறு உருவாக சுலபமாக தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவராகவும் இருப்பார். இந்நிலையில் பயிற்சியும் பரிச்சயமும் மிகவும் முக்கியம். தொழில் முனையற்ற நிறுவனங்களில் அறிமுக திட்டங்கள் இல்லாதிருக்கும், அல்லது அப்படியே இருந்தாலும் அவை மிக மோசமாக இருக்கும். வேலையின் முதல் நாள் மேற்பார்வையாளர் புதிதாக சேரும் தொழிலாளிக்கு அவரது வேலையிடத்தை காண்பித்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் கூறிவிட்டு சென்று விடுவார். அவர் தான் செய்து கொண்டிருக்கிற நல்லவற்றோடு தீயவற்றையும் சேர்த்து கற்றுக் கொடுத்து விடுவார். புதிய தொழிலாளியோ உடனே மேற்பார்வையாளர் செய்கின்ற தவறையெல்லாம் கற்றுக்கொள்கிறார். ஏனென்றால் அவையே அவருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. தனது திட்டங்களுக்கு ஏற்றவாறு அவரை உருவாக்குகிற வாய்ப்பை அந்த நிறுவனம் இழந்து விடுகிறது. மாறாக திறமை மிக்க தொழிலார்ந்த நிறுவனங்கள் தங்களது நிறுவனங்களுக்குள் ஒருவரை ஏற்றுக்கொள்ளும் போது சிறப்பான கவனம் செலுத்துகின்றன. பலவித செய்திகளுடன் கீழ் வருபவனவற்றையும் அவர்களுக்கு விளக்குவார்கள். படிநிலை அமைப்பு, த ஹைரார்கி, தங்களுக்கிடையே உள்ள எதிர்பார்ப்புகள், செய்ய வேண்டியவையும் செய்யக்கூடாதவையும், அளவுகோல்களும் விதிமுறைகளும், ஏற்றுக்கொள்ளப்படுபவையும் ஏற்றுக்கொள்ளப்படாதவையும், மூலாதாரங்கள், ரிசோர்சஸ். எதிர்பார்ப்புகள் தெளிவாக முன்னிறுத்தப்படாத வரை நாம் எப்படி செயல்திறனை எதிர்பார்க்க முடியும்? வேலையில் அமர்த்துதலும் பரிச்சயமும் சரியாக நடந்தால் பல உள்ளார்ந்த பிரச்சனைகள் வெளிவரவே வராது. செயல் தூண்டுதலும் திறமையும் பெற்றிருத்தல். இது தொழிலாளி தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அதை முனைப்பாகவும் சக்தியோடும் செய்யும் நிலை. அவன் தொழிலை கற்றுக்கொண்டு விட்டான், அதுவே அவனுடைய செயல்திறனிலும் பிரதிபலிக்கிறது. பிறகு அவன் அடுத்த கட்டத்திற்கு செல்கிறான்.
செயல் தூண்டுதலற்ற திறமை, டிமோட்டிவேட்டட் எஃபெக்டிவ். சிறிது காலம் கழித்து செயல் தூண்டுதலின் நிலை கீழிறங்கி போய்விடுகிறது. தொழிலாளி தொழிலின் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்ளத் தொடங்குகிறான். இந்த நிலையில்தான் தொழிலாளி செயல் தூண்டுதலற்ற போகிறான். முதலாளி தன்னை வேலையை விட்டு நீக்காத அளவிற்கு மட்டுமே அவன் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பான். அவன் உண்மையிலேயே செயல் தூண்டப்படவில்லை. இந்த நிலை வளர்ச்சிக்கு பாதகமாகும். பல நிறுவனங்களில் உள்ள பெரும்பாலானவர்கள் இந்த மூன்றாவது படிநிலையையும் சேர்ந்தவர்களே. ஒரு செயல் தூண்டுதலுள்ள வல்லுநர் தொழிலை கற்றுக்கொண்டு ஏமாற்று வித்தைகளை வஞ்சகர்களிடமும் ஏமாற்றுபவர்களிடமும் நேர்மையற்றவர்களிடமும் விட்டுவிடுவார். ஆனால் தூண்டுதலற்ற தொழிலாளியோ நிறுவனத்தையே நாசம் செய்ய தொடங்கிவிடுவார். அவரது செயல்திறன் குறைவாக இருக்கும். அவர் நல்ல செயல்திறன் உள்ளவர்களை கேலி செய்வதுடன் புது கருத்துக்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எங்கு பார்த்தாலும் எதிர்மறை செய்திகளையே பரப்பி வருவார். நமது குறிக்கோள் இவர்களை பயிற்சியின் மூலமாக செயல் தூண்டுதலும் திறமையும் உடைய இரண்டாவது படிநிலைக்கு மீண்டும் கொண்டு வருவதே ஆகும். ஒரு தொழிலாளி இப்படியே மூன்றாவது படிநிலையே அதிக காலம் இருக்கக்கூடாது. ஏனெனில் இங்கிருந்து அவர்கள் தூண்டுதல் மிக்க திறன் மிக்க இரண்டாவது படிநிலைக்கு மீண்டும் நகர்ந்து செல்வார்கள் அல்லது அடுத்து வரும் நான்காவது படிநிலைக்கு சென்று விடுவார்கள். செயல் தூண்டுதலும் இன்றி திறமையும் இன்றி போதல், டிமோட்டிவேட்டட் இன்எஃபெக்டிவ். இந்த நிலையில் முதலாளிக்கு வேறு வழியே இல்லை. அவர் பணியாளரை வேலையிலிருந்து நீக்கியே ஆக வேண்டும். இந்த சூழலில் இதுவே மிக பொருத்தமாக இருக்கும். அதனால் எப்படியாவது இதை செய்தாக வேண்டும். முதலாளிகளும் தொழிலாளிகள் விரும்புவதையே விரும்புகிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் வெற்றி பெற விரும்புகிறார்கள், வியாபாரத்தை பெருக்க நினைக்கிறார்கள். இந்த குறிக்கோளுக்கு தொழிலாளர்கள் உதவி செய்தால் அவர்கள் தங்களின் மதிப்பை உயர்த்திக் கொள்வதுடன் தங்களது சொந்த வெற்றியையும் அடைவார்கள். ஒருவரை செயல் தூண்டுதல் அற்றவராக்கும் விஷயங்கள், டிமோட்டிவேட்டிங் ஃபேக்டர்ஸ். சில செயல் தூண்டுதலின்மை கூறுகள் பின்வருமாறு: பாரபட்சமான விமர்சனம், எதிர்மறை விமர்சனம், பலர் முன்னிலையில் ஏற்படும் அவமானம், வேலையே செய்யாதவரை பாராட்டி வேலை செய்பவரை மனம் வெறுக்க செய்வது, தோல்வி அல்லது தோல்வி பயம், மெத்தனத்தை தரும் வெற்றி, திசை தெரியாமை, அளக்கக்கூடிய குறிக்கோளின்மை, தாழ்ந்த சுயமதிப்பு, முன்னுரிமைகளின்மை, எதிர்மறை சுயபேச்சு, அலுவலக அரசியல், பாரபட்சமான முறையில் நடத்தப்படுவது, போலி நடிப்பு, மோசமான தரம், அடிக்கடி மாற்றம், அதிகாரம் இல்லாத பொறுப்பு. திருப்தி அடைந்த ஒரு மனிதன் செயல் தூண்டுதல் மிக்கவனாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சிலர் கொஞ்சம் இருப்பதை வைத்தே திருப்தி அடைந்து விடுவார்கள். இவர்களுக்கு திருப்தி என்பது மெத்தனமாகிவிடும். மன எழுச்சியிலிருந்து தான் தூண்டுதல் வரும். முழு ஈடுபாட்டுடன் பொறுப்பேற்காமல் மன எழுச்சி வராது. செயல் தூண்டுதலின்மை கூறுகளை நீக்காமல் தூண்டுதலுக்கான புதிய முறைகள் எதுவும் செயல்படாது. செயல் தூண்டுதலின்மை படிவங்களை விளக்கினாலே தூண்டுதலை காண முடியும். ஒருவரை செயல் தூண்டும் விஷயங்கள், மோட்டிவேட்டர்ஸ். மக்கள் பிறருக்காக இல்லாமல் தங்களது சொந்த காரணங்களுக்காக என்று நினைத்து செயல்படுவதே நாம் உண்மையில் விரும்புவதாகும். இதுவே நீடித்திருக்கும் செயல் தூண்டுதல் ஆகும். நம்பிக்கையே மிகப்பெரிய தூண்டுதல் ஆகும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். நமது செயல்களுக்கும் நடத்தைக்கும் நாமே பொறுப்பு என்ற எண்ணத்தை நமக்குள் நாமே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மக்கள் பொறுப்பேற்றால் எல்லாமே முன்னேறும். தரம், உற்பத்தி திறன், உறவு முறைகள் மற்றும் குழுப்பணி. பிறரை செயல் தூண்டிவிட சில படிநிலைகள். அங்கீகாரம் கொடுங்கள், மரியாதை தாருங்கள், வேலையை சுவாரஸ்யமானதாக ஆக்குங்கள், பிறர் சொல்வதை கேளுங்கள், சவால் விடுங்கள், அதன் மூலம் ஆர்வத்தை கிளறுங்கள், உதவுங்கள். ஆனால் பிறர் தாங்களே செய்து கொள்ள முடிந்த காரியங்களை நீங்கள் அவர்களுக்காக செய்யாதீர்கள். மக்கள் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காகவே எதையும் செய்கிறார்கள், உங்களுக்காக இல்லை. இந்த கருத்தை ரால்ஃப் வால்டோ எமர்சன் பற்றிய ஒரு கதையின் மூலமாக விளக்க முடியும். ஒரு சமயம் அவரும் அவரது மகனும் ஒரு மாட்டுக்கன்றை கொட்டிலில் கொண்டுவிட போராடி கொண்டிருந்தனர். மகனும் தந்தையும் மாட்டுக்கன்றை இழுத்ததாலும் தள்ளியதாலும் சோர்வடைந்து போய்விட்டனர். அப்போது அந்த பக்கமாக ஒரு சிறுமி வந்து கொண்டிருந்தாள். அவள் கன்றின் வாயினுள் தனது சிறு விரலை மென்மையாக விட்டாள். அந்த கன்றும் அவளை அன்புடன் பின்தொடர்ந்து கொட்டிலுக்குள் சென்றது. செயல் திட்டம். பயிற்சி மூலம் ஒரு பெருமித உணர்வை உருவாக்குங்கள். செயலுக்கேற்ற பரிசளியுங்கள். தெளிவான குறிக்கோள்களை நிர்ணயிங்கள். உயர்ந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்துங்கள். தெளிவான அளக்கக்கூடிய முன்மாதிரிகளை ஏற்படுத்துங்கள். பிறரது தேவைகளை மதிப்பிடுங்கள். பிறரையும் உங்களது பெரிய திட்டத்தின் ஒரு அங்கமாக்கிக் கொள்ளுங்கள். ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழுங்கள். பிறருடைய சுய கௌரவத்தை எழுப்புங்கள். சுய கௌரவம், செல்ஃப் எஸ்டீம். நல்லவித சுய கௌரவத்தையும் பெயரையும் உருவாக்குதல். ஒரு பிச்சைக்காரன் பென்சில்கள் நிறைந்த பாத்திரம் ஒன்றை ஏந்தி கொண்டு ரயில் நிலையத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அந்த வழியே வந்து கொண்டிருந்த இளம் நிர்வாகி ஒருவன் அந்த பாத்திரத்தில் $1 பிச்சையாக போட்டான். பிறகு அவன் ரயிலில் ஏறினான். கதவுகள் மூடும் முன்பு திடீரென்று அவன் மனதில் ஏதோ ஒன்று தோன்றியது. அவன் உடனே பிச்சைக்காரனிடம் திரும்ப சென்றான். அந்த பாத்திரத்தில் இருந்து கொத்தாக பென்சில்களை எடுத்துக்கொண்டான். அப்போது அவன், இவை விலைக்கு விற்கப்படுவது தானே, நீயும் அப்படி என்றால் ஒரு வியாபாரி தானே, நானும் அப்படித்தான் என்று சொல்லி திரும்பி சென்று விட்டான். 6 மாதங்களுக்கு பிறகு அந்த நிர்வாகி ஒரு விருந்தில் கலந்து கொண்டான். அங்கே சூட்டும் டையுமாக அந்த பிச்சைக்காரனும் இருந்தான். அந்த பிச்சைக்காரன் அந்த நிர்வாகியை அடையாளம் கண்டு கொண்டான். அவன் நேரே நிர்வாகியிடம் சென்று, இப்போது உங்களால் என்னை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை என்று நினைக்கிறேன், ஆனால் எனக்கு உங்களை நன்றாக ஞாபகம் இருக்கிறது என்று சொன்னான். பிறகு அவன் 6 மாதங்களுக்கு முன்னால் நடந்த அந்த சம்பவத்தை எடுத்து சொன்னான்.
நீ எனக்கு ஞாபகப்படுத்தியதால் நீ பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தது எனக்கு நினைவிற்கு வருகிறது. சரி, கோட்டு சூட்டு டையுடன் நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று நிர்வாகி அவனிடம் கேட்டான். அதற்கு அந்த பிச்சைக்காரன், அன்று நீங்கள் எனக்கு என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் வேண்டுமானால் உணராமல் இருக்கலாம். நீங்கள் தான் அன்று என்னுடைய சுய கௌரவத்தை ஞாபகப்படுத்திய முதல் மனிதர். நீங்கள் கொத்தாக அந்த பென்சில்களை எடுத்துக்கொண்டு இவை விற்பனைக்குரியவை தானே, நீயும் அப்படி என்றால் ஒரு வியாபாரி தானே, நானும் அப்படித்தான் என்று சொன்னீர்கள். நீங்கள் சென்றவுடன் எனக்குள் நான் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறேன், நான் ஏன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. என் வாழ்க்கையில் உருப்படியான காரியம் ஏதாவது செய்தாக வேண்டும் என்று முடிவெடுத்தேன். என் பையை மூட்டை கட்டினேன். வேலை செய்ய ஆரம்பித்தேன். இதோ இங்கே இருக்கிறேன். என் கௌரவத்தை எனக்கு திரும்ப கொடுத்த உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அந்த சம்பவம் தான் என் வாழ்க்கையை மாற்றியது என்று சொன்னான். அந்த பிச்சைக்காரனின் வாழ்வில் மாறியது எது? அவனது சுய கௌரவம் உயர்ந்தது. ஆகவே அவனுடைய செயலாற்றலும் உயர்ந்தது. இதுவே நம் வாழ்வில் சுய கௌரவம் செய்யக்கூடிய மாயாஜாலம். சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் சுய கௌரவம் என்பது நம்மை பற்றி நாம் எப்படி எண்ணுகிறோம் என்பதே ஆகும். நம்மை பற்றிய நம் எண்ணமானது நம் வேலையில் நம் செயல்திறன், நம் உறவு முறைகள், பெற்றோர்களாக நாம் செயல்படும் விதம், வாழ்வில் நாம் சாதிப்பவை போன்ற எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி கொண்டது. சுய கௌரவம் என்பது வெற்றி அல்லது தோல்வியை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உயர்ந்த சுய கௌரவமானது ஒரு மகிழ்ச்சிகரமான மன திருப்தியுடைய குறிக்கோளுள்ள ஒரு வாழ்க்கையை தருகிறது. உங்களை நீங்களே தகுதியுள்ளவராக நினைக்கும் வரை உங்களுக்கு உயர்ந்த சுய கௌரவம் என்பது இருக்கவே முடியாது. வரலாறு முழுக்க எல்லா பெரிய தலைவர்களும் ஆசிரியர்களும் ஒருவர் வெற்றிக்கு அவர் உள்முகமாக உந்தப்பட வேண்டும் என்றே முடிவாக கூறியுள்ளார்கள். நாம் நம்மை பற்றி நம்மை அறியாமலேயே செய்திருக்கும் சுயமதிப்பை மற்றவர்கள் அறியுமாறு செய்கிறோம். மற்றவர்களும் அதற்கு தகுந்தபடிதான் நம்முடன் பழகுவார்கள். உயர்ந்த சுய கௌரவம் உள்ளவர்கள் ஆழ்ந்த நம்பிக்கையிலும் திறனிலும் பொறுப்பினை ஏற்கும் விருப்பத்திலும் உயர்ந்தவர்கள். அவர்கள் வாழ்க்கையை நம்பிக்கையுடன் எதிர்கொள்கிறார்கள். சிறந்த உறவு முறைகளை கொண்டிருக்கிறார்கள். திருப்தியான வாழ்க்கையை பெறுகிறார்கள். அவர்களது செயல்திறனும் துணிந்து சாதிக்கும் திறனும் உயர்கிறது. அவர்கள் புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களால் சாமர்த்தியமாகவும் சுலபமாகவும் விமர்சனங்களையும் பாராட்டுதலையும் தரவும் பெறவும் முடியும். சுய கௌரவம் என்பது நம்மை பற்றிய நமது கருத்தாகும். Self esteem is our self concept. தனது நிலத்தில் பூசணிக்காயை பயிர் செய்த ஒரு விவசாயியின் கதை இது. அவன் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு கண்ணாடி ஜாடிக்குள் கொடியில் இருந்த ஒரு சிறு பூசணிக்காயை தொங்கவிட்டிருந்தான். அதன் மகசூல் பருவத்தில் அந்த பூசணிக்காய் அந்த ஜாடியின் உருவத்திற்கும் அளவிற்கும் சமமாக வளர்ந்திருந்தது. அதை கட்டுப்படுத்தும் அந்த எல்லையை மீறி எப்படி அந்த பூசணிக்காயால் வளர முடியாதோ அது போன்றே நம்மை பற்றிய நமது கருத்தும் எதுவாக இருந்தாலும் அந்த எல்லையை மீறி நம்மால் செயலாற்ற முடியாது. உயர்ந்த சுய கௌரவத்தினால் உண்டாகும் சில நன்மைகள். Some advantages of high self esteem. மக்களின் உணர்வுகளுக்கும் அவர்களது செயல்திறனுக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது. உயர்ந்த சுய கௌரவம் என்பது ஒருவர் தன்னையும் பிறரையும் பொருட்களையும் சட்டத்தையும் பெற்றோரையும் அவருடைய நாட்டையும் மதிப்பதில் தெரியும். இதற்கு எதிர்மாறானதும் உண்மையாகும். சுயகௌரவம் பலமான ஆழ்ந்த நம்பிக்கையை வளர்க்கும், பொறுப்பேற்கும் விருப்பத்தை உருவாக்கும், நம்பிக்கையான மனப்பாங்குகளை வளர்க்கும், நல்ல உறவுகளையும் திருப்தியான வாழ்க்கையும் நோக்கி இட்டு செல்லும், மற்றவரின் தேவைகளை புரிந்து கொள்ளும் திறனையும் உதவும் மனப்பாங்கையும் வளர்க்கும், சுய தூண்டுதலும் சாதிக்கும் ஆசையும் கொண்டிருக்கும்படி செய்கிறது, புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் ஏற்றுக்கொள்ளும்படி செய்கிறது, செயல்திறனை மேம்படுத்தி துணிந்து சாதிக்கும் திறனையும் உயர்த்துகிறது, சாமர்த்தியமாகவும் சுலபமாகவும் விமர்சனத்தையும் பாராட்டுதலையும் தரவும் பெறவும் உதவுகிறது. தாழ்ந்த சுய கௌரவத்தை நாம் எப்படி அடையாளம் கண்டு கொள்கிறோம்? தாழ்ந்த சுய கௌரவம் உள்ளவரின் நடத்தை இயல்புகள் எவை? கீழ் வருவன ஒரு சிறிய பட்டியலே ஆகும். இது எல்லாவற்றையும் உள்ளடக்கியது அல்ல, மாறாக சில இயல்புகளை சுட்டி காட்டுகின்றது. அவர்கள் பொதுவாக ஊர்க்கதை பேசுபவர்கள். அவர்களுக்கு எதையும் விமர்சிக்கும் குணம் இருக்கிறது. ஏதோ ஒரு போட்டி நடைபெற்று கொண்டிருப்பது போலவும் அதில் அவர்கள் ஒரு பரிசை வென்றே ஆக வேண்டும் என்பது போலவும் விமர்சிப்பார்கள். அவர்களுக்கு தான் என்ற நினைப்பு இருக்கும். அவர்கள் திமிர் பிடித்தவர்கள். தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நம்புவார்கள். தாழ்வான சுய கௌரவம் இருப்பவர்களோடு வேலை செய்வதும் அவர்களுக்காக ஒன்றை செய்வதும் பொதுவாக கஷ்டமாகும். அவர்கள் மற்றவர்களை தாறுமாறாக பேசியே தாங்கள் மிகவும் உயர்ந்தவர்கள் என்றதொரு உணர்வை பெறுவதற்கு முயல்வார்கள். அவர்கள் குறுகிய மனம் படைத்தவர்கள், சுயநலம் மிக்கவர்கள். அவர்கள் இடைவிடாது சாக்கு போக்குகள் சொல்கின்றவர்கள், தோல்விகளை எப்போதும் நியாயப்படுத்துகின்றவர்கள். அவர்கள் ஒருபோதும் பொறுப்பேற்பதில்லை, எப்போதும் மற்றவர்களை குற்றம் சாட்டுபவர்கள். அவர்களுக்கு விதியை நம்பும் மனப்பாங்கு இருக்கிறது. ஆர்வமின்மையால் எப்போதும் நிகழ்வுகள் தானாக நிகழட்டும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் இயல்பாக பொறாமை குணமுடையவர்கள். அவர்கள் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை ஏற்க விரும்ப மாட்டார்கள், தற்காத்து கொள்ள முயல்வார்கள். அவர்கள் தனித்திருக்கும் போது சலிப்படைந்து மன அமைதியின்றி இருப்பார்கள். தாழ்ந்த சுய கௌரவம் நாகரீக பண்பை குலைத்துவிட வழிவகுக்கும். எங்கே நாகரீக பண்பு நின்று விடுகிறது, எங்கே கொச்சைத்தனம் தொடங்குகிறது என்பது தாழ்ந்த சுய கௌரவம் உள்ளவர்களுக்கு தெரியாது. விருந்துகளில் ஜோக் அடிப்பதும் ஒன்றும் புதிதல்ல. ஆனால் ஒவ்வொரு குவளை மது உள்ளே இறங்க இறங்க அந்த ஜோக்குகள் விரசமாகிக் கொண்டே போகும். அவர்கள் தங்களுக்கு தாங்களே உண்மையானவர்களாக இல்லாததால் அவர்களுக்கு உண்மையான நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். அவர்கள் தாங்கள் நிறைவேற்றப் போவதில்லை என்று தெரிந்தும் உறுதிமொழிகளை மற்றவர்களுக்கு அளிப்பார்கள். ஒரு தாழ்ந்த சுய கௌரவம் உள்ளவன் விற்பனை ஆக வேண்டும் என்பதற்காக சந்திரனையே தருவதாக உறுதிமொழி தருவான். நிறைவேறாத உறுதிமொழிகள் நம்பிக்கை இழப்பை நோக்கி இட்டு செல்லும். உயர்ந்த சுய கௌரவம் உள்ளவர் வியாபாரத்தில் நஷ்டம் வருவதை கூட ஏற்றுக்கொள்வாரே தவிர நம்பிக்கை இழப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் ஒருவருடைய நம்பிக்கைக்கு எவருமே விலை நிர்ணயிக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்களது நடத்தை அர்த்தமற்றதாகவும் தாறுமாறாகவும் இருக்கும். அது பெண்டுலம் போன்று ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கமாக ஆடிக்கொண்டிருக்கும்.
இன்று தேனும் சர்க்கரையுமாக இனிக்கும் அவர்களே நாளை உங்கள் கழுத்தை அறுப்பார்கள். அவர்களுக்கு ஒரு சீரான குணம் இல்லை. அவர்கள் பிறரிடமிருந்து அந்நியப்பட்டு தனித்திருக்க விரும்புவார்கள். அவர்கள் தொட்டால் சினுங்கி குணம் உடையவர்கள். இதனை பலவீனமாக அகங்காரம் என்பர். யார் எது சொன்னாலும் இந்த இயல்பு உடையவர்கள் தங்களையே குறை கூறுவதாக எடுத்துக்கொண்டு புண்படுவர். இது விரக்தியைத்தான் கொடுக்கும். தொட்டால் சினுங்கித்தனமாக இருப்பதற்கும் சென்சிட்டிவாக இருப்பதற்கும் வேறுபாடு உண்டு. தொட்டால் சினுங்கி தன்மை கள்ளிச்செடி அணுகுமுறையாகும். என்னை நீங்கள் தொட்டால் நான் உங்களை புண்படுத்துவேன். சென்சிட்டிவாக இருப்பது என்பது நல்லவித அணுகுமுறை. மற்றவர்களிடம் அக்கறையுடன் இருக்கும் அணுகுமுறை. பல முறை இந்த இரண்டு அணுகுமுறைகளும் இடம் மாறி பயன்படுத்தப்படுகின்றன. அவனுடன் பேசும்போதே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் மிகவும் சென்சிட்டிவ் என்று சிலர் சொல்லுகின்றனர். அவர்கள் உண்மையில் என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த மனிதன் ஒரு தொட்டால் சினுங்கி, ஆகவே கவனமாக இருங்கள் என்பதாகும். அவர்களுக்கு தங்களிடமும் பிறரிடமும் எதிர்மறை எதிர்பார்ப்புகள் இருப்பதால் வெகு அரிதாகவே ஏமாற்றம் அடைகின்றனர். அவர்களுக்கு தன்னம்பிக்கை இருப்பதில்லை. எதற்கெடுத்தாலும் பிறருடைய ஒப்புதலை நாடி இருப்பார்கள். ஒப்புதல் நாடுவது என்பது கருத்தை பெறுவதிலிருந்து வேறுபட்டது. கருத்தை பெறுவது என்றால் ஆலோசனை பெறுதல் என்று அர்த்தமாகும். தன்னை பற்றி தம்பட்டம் அடித்துக் கொள்வது கூட தன்னம்பிக்கையின் அறிகுறியே ஆகும். தாழ்த்தி கொள்ளல் அல்லது கூச்ச சுபாவம். அவர்கள் தாங்கள் வாழ்வதற்கே மன்னிப்பு கேட்பது போல நடந்து கொள்வார்கள். இது பணிவாக இருத்தல் என்பதிலிருந்து வேறுபட்டது. பணிவு தன்மை என்பது தன்னம்பிக்கையிலிருந்து வருகிறது. மாறாக தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளல் என்பது தன்னம்பிக்கையின்மையால் வருகிறது. தன்னம்பிக்கை இல்லாதவன் ஒரு திறன் வாய்ந்த தலைவனாக இருக்க முடியாது. இந்த தன்னம்பிக்கையின்மையை புரிந்து கொண்டு மற்றவர்கள் மதிக்காமல் நடப்பார்கள்.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.